எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, அகரகில்லேன் இறையுமென்று அலர்மேல் மங்கை உரை மார்பா, நிகரில் புகழாய் உலகம் உண்டுமுடையாய் என்னை ஆள்வோனே, நிகரில் அமர முனிக்கணங்கள் விரும்பும் திரு வேங்கடத்தானே, புகழ் உண்டில்லால் அடியேன் உன்னடி கீழ் அமர்ந்து புகுந்தேனே. எம்பெருமானிடம் நாம் பூரண சரணாகதி அடைந்தாலே போதும், அதுவே மோட்சத்துக்கு சிறந்த வழி என்பதை விளக்கக்கூடிய சிறிய கதையினை பார்ப்போம். காஞ்சி வரதரான தேவப்பெருமாள் உரைத்தார், அகம் மேவ பரம் தத்துவம், அதில் நானே பரம்பொருள். ஸ்ரீமநாராயணனே உலகிற்கும் உலக காரணிகட்கும் தத்துவமாய் விளங்கும் பரம்பொருள். பகவானை அடைய மோட்சம் பெற சரணாகதியே சிறந்த வழி. அதைத்தான் பிரபத்தியே உபாயம் என்பார்கள். எம்பெருமானிடம் நாம் பூரண சரணாகதி அடைந்தாலே போதும், அதுவே மோட்சமடைய சரணாகதியே சிறந்த வழி. ஒரு மனிதனின் அந்திம காலத்தில் பெருமாளை நினைக்க முடியாவிட்டால் தவறில்லை. அந்த ஜீவனானது சரீரத்தில் இருக்கும் இளமை காலங்களில் எம்பெருமானை துதித்தால் போதும். ஆகையால் அந்திம காலத்தில் அவனை பற்றி நினைக்காமல் நம்முடைய கடமையை செய்தும் இறைவனை தொண்டு செய்யலாம். என்னை உபாயமாக கொண்ட இத்தகைய பக்தர்களுக்கு இந்த உடல் கழிந்தவாறே இப்பிறவி முடிந்ததும் மோட்சம் நானே அருள்கிறேன் என்கிறான் பரம்பொருள். இறுதி காலத்தில் நாம் பகவான் நினைக்காவிட்டாலும் பகவான் நம்மை தேடி இறுதி காலத்தில் வந்து நமக்கு மோட்ச சாம்ராஜ்யமான சரீர விடுதலை அளிக்கிறார். நற்குண பண்டிதராய் இருக்கும் மகாபுருஷரான பெரிய நம்பியை ஆச்சாரியராக ஏற்றுக்கொள்ளத்தக்கது. காஞ்சி வரத பெருமாள் கூறியது அப்படியே திருக்கச்சி நம்பிகள் ராமானுஜரிடம் கூறினார். ராமானுஜர் அடைந்த மகிழ்ச்சியே அளவே இல்லை. ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம். காஞ்சி வரத பெருமாள் திருவடிகளே சரணம். இல்லை என்ன தெரியுதுன்னா, எந்த விதமான தெரிஞ்சோ தெரியாமலோ தவறோ வார்த்தைகளிலோ செயலிலோ பார்வையிலையோ சரீரத்தாலேயோ செஞ்சால் கூட அதுக்கு நிவர்த்தி ஒரே வழி, எல்லா பாபத்துக்கும் பிராயச்சித்தம் சரணாகதி. என்னெல்லாம் கதின்னு மற்றொன்றிலே நெடுங்காலம் பிழை செய்த நிலை கழிந்தேன்னு நிலை கழிஞ்சு போச்சு, இனிமே தவறே வாழ்க்கையில் எண்ணத்திலையும் செயலிலும் சரீரத்திலும் புத்தியிலும் வராதுன்னு சொல்லி அவனுடைய திருவடி இருக பிடிச்சி சரணாகதி அடைஞ்சிட்டா பகவான் அபயன் காப்பாற்றுன்ற மாதிரி அவனுடைய சின்முத்திர மலையப்பந்து. இது புரிஞ்சுக்கிறதுக்காகவே கூறப்பட்டுள்ளது. சோளிங்கர் யோக நரசிம்மன். ராமாவதாரம் முடிந்ததும் ராமபிரான் வைகுண்டம் எழுந்தருளும் வேளையில் தாமும் உடனே வருவதாக கூறினார் ஆஞ்சநேயர். ஆனால் ராமபிரான் கடிகாசலத்தில் என்னை குறித்து தவம் செய்யும் தப்தரிஷிகளுக்கு காலன் மற்றும் கேயன் என்னும் இரு அரக்கர்களை தொல்லை கொடுக்கிறார்கள். அவர்களை என்னுடைய சங்கு சக்கரத்தால் அழித்து கலியுகம் முடியும் வரை நீயும் கடிகாதலத்தில் சங்கு சக்கரத்துடன் இருந்து யோக ஆஞ்சநேயராக மக்களுக்கு அருள்பாலித்து கலியுகம் முடியும் வரை முடியும் வேளையில் எம்மை வந்தடைவாய் என்று கூறிவிட்டார். இதனால்தான் யோக நிலையில் சங்கு சக்கரத்துடன் அமர்ந்த நிலையில் ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதி கோவிலில் இருக்கிறது என்றார் சோளிங்கர் மட்டுமே. கலியுகம் முடியும் வரை ஹனுமன் கலியுகத்திலேயே வாழ்வதாக ஐதீகம். எனவேதான் இன்றும் பக்தியோடு ராமாயணம் படிக்கும் இடம்தோறும் ஆஞ்சநேயர் அருவமாகவே உருவமாகவோ வந்து கலந்து கொள்வதாக ஐதீகம். பக்த பிரகலாதனுக்காக தூணிலிருந்து அவதரித்தவர் நரசிம்மன். அத்திரி, காஷ்யபர், வசிஷ்டர், ஜமதக்னி, கௌதமர், பரத்வாஜா, விஸ்வாமித்திர என சப்த ரிஷிகளின் வேண்டுகோளுக்கு இணங்கி நரசிம்ம பெருமாள் சோளிங்கபுரம் தலத்தில் சாய்ந்த நிலையில் யோகமுத்திரையோடு தியான கோலத்தில் காட்சியளிக்கிறார். இங்குள்ள பெரிய மலையின் உச்சியில் வடக்கு நோக்கியபடி 5 நிலை ராஜகோபுரம் உள்ளது. அதனை கடந்தால் சாலக்கிராம மாலை அணிந்து மூலவராய் யோக நரசிம்மன் கிழக்கு பார்த்த வண்ணம் அருள்பாலித்து வருகிறார். அமிர்தவல்லி தாயார் தனி சன்னதியில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இத்தலத்தில் உற்சவர் பக்தவச்சல பெருமாள் என்பதாகும். தாயார் திருநாமம் சுதாவல்லி. தலவரலாறு வடமதுரை ஆட்சி செய்து கொண்டிருந்த இந்திரத்யுமன் என்ற அரசர் கடுமையான கோபம் கொண்டவர். எதற்கெடுத்தாலும் இவருடைய வாய் பேசாது, அவர் கையில் இருக்கும் போர்வால் தான் பேசும். இப்படி சினம் கொண்ட அரசர் ஸ்ரீ நரசிம்மனின் தீவிர பக்தர். அரசரை இந்திரத்யுமன் நரசிம்மரை மட்டும் வணங்குவதால் தான் நரசிம்மரை போல் கோபம் அதிகம் ஏற்படுகிறது. அதனால் அரசரை யோக நரசிம்மரை வணங்கச் சொல்லலாம் என்று அமைச்சர்களுக்குள் பேசி அதை பக்குவமாக அரசருக்கு எடுத்துச் சொல்ல அந்த ஒரு அமைச்சர் மன்னரிடம் சென்றார். அரசே, நரசிம்மரை வணங்கினால் வீரம் கிடைக்கும், அதுவே ஸ்ரீ யோக நரசிம்மரை வணங்கினால் செல்வம் செல்வாக்கும் கிடைக்கும். வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான சந்தோஷம் அது. சந்தோஷத்தை தரக்கூடியவர் ஸ்ரீ யோகாஞ்சனை என்றார் அமைச்சர். எறும்பு ஊற ஊற கல்லும் தேயும் என்பதை போல் அமைச்சரின் பேச்சு அரசருக்கு யோக நரசிம்மரை வணங்க வேண்டும் என்ற மனமாற்றத்தை தந்தது. யோக நரசிம்மரை வணங்கத் தொடங்கினார். இந்திரத்யுமன் ஒரு நாள் அரசர் காட்டுப்பகுதிக்கு வேட்டையாட சென்றார். மானொன்று பொன்னை போன்று ஜொலித்தது. அதை கண்ட அரசர் அந்த மானை தன் அரண்மனைக்கு அழைத்துச் செல்ல விரும்பி மானை பிடிக்க நினைத்தார். ஆனால் அந்த மானை பிடிக்க முடியவில்லை. பொன்மான் மன்னருக்கு விளையாட்டு காட்டியது. இதனால் சோர்வடைந்த மன்னர் ஓரிடத்தில் களைப்பாக அமர்ந்திருந்தார். அப்போது அங்கே ஒரு அதிசயம் நடந்தது. பொன்மான் மன்னர் கண்முன்னே ஒரு ஜோதியாக மாறியது. இதை கண்ட அரசர் இந்திரத்யுமன் ஆச்சரியப்பட்டார். அந்த ஜோதி ஸ்ரீ ஆஞ்சநேயனாக காட்சி கொடுத்து, நான் என்றும் உனக்கு பாதுகாப்பாக இருப்பேன் என்று கூறி மறைந்தார். ஸ்ரீ ஹனுமன் தமக்கு ஒரு ஆஞ்சநேய ஆசி கிடைத்திருக்கின்றால் எல்லாம் யோக நரசிம்மர் அருள்தான் என்று ஆனந்தம் கொண்டார் அரசர். சில நாட்கள் சென்றது. அப்போது கும்போதரன் என்ற அசுரன் வடமதுரையை ஆட்டி படைத்தான். அந்த அரசனிடம் இருந்து தன்னையும் தன் நாட்டையும் காப்பாற்றுமாறு ஸ்ரீ யோக நரசிம்மரிடம் ஸ்ரீ ஆஞ்சநேயரிடம் வேண்டினார் அரசர் இந்திரத்யுமன். ஸ்ரீ ஹனுமன் அரசனின் வேண்டுதலை நிறைவேற்ற அரசன் கும்போதரனிடம் போர் செய்து அவனை வீழ்த்தி கொன்றார். இதனால் அரசன் மகிழ்ந்து ஹனுமனுக்கு அதே இடத்திலே கோயில் கட்டினார். இந்த மலைக்கு சக்தி வாய்ந்த இருவர் வருவார்கள் என்றோரே பைரவேஸ்வரர். அதன்படியே யோக நரசிம்மரும் ஸ்ரீ ஆஞ்சநேயரும் அந்த மலைக்கோயிலில் இருக்கிறார்கள். யோக நரசிம்மரை வணங்கிய பிறகு ஸ்ரீ ஆஞ்சநேயர் வணங்க வேண்டும் என்கிற சாஸ்திரம். இது சோழிங்கபுரம் என்று கடிகாசலம் என்ற பெயரோடு விளங்கியிருக்கிறது. விஸ்வாமித்திரை மலையில் ஒரு கடிகை, அதாவது ஒரு நாழிகை 24 மணி நிமிடம் நேரத்தில் ஸ்ரீ நரசிம்மரை நோக்கி துதித்து பிரம்மரிஷி பட்டம் பெற்றார். கடிகை என்றால் வடமொழியில் ஒரு நாழிகை என்று பொருள். இந்த ஆலயத்தில் ஒரு நாழிகை நேரம் இருந்தால் எல்லா கஷ்டகாலமும் விலகும் என்கிறார்கள். நம்மாழ்வார், பேயாழ்வார், திருமங்கையாழ்வார் ஆகியோரால் மங்களாசாரம் பெற்ற தலம். ஸ்ரீமத் நாதமுனிகளும் மணவாள மாமுனியும் Ramanujar உம் திருக்கச்சி நம்பிகளும் இங்கு மங்களாசாரம் செய்துள்ளார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. ஒவ்வொருவரும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கலியுகத்தில் தெய்வம் எப்படிலாம் நமக்கு ஆட்சி கொடுத்து நம்ம ஆட்சி செய்கிறது என்பதை புரிஞ்சுக்கிறதுக்கு. தேரோடும் ரத்ன வீதியை தங்கத் துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்த மன்னர் கஜபதி. விளக்கம் சிறிய கதை. ஜெகநாதர் கோயில் இந்தியாவின் கிழக்கு கடற்கரையில் ஒடிசா மாநிலத்தில் பூரி அல்லது பூரி கடற்கரை நகரத்தில் அமைந்து வைணவ திருக்கோயிலாகும். இக்கோயில் ஜெகநாதர், பாலபத்திரர் மற்றும் சுபத்திரைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயிலாகும். முகம் மற்றும் கைகள் மட்டுமே காணும் வகையில் அமைந்த இத்திருக்கோயிலின் மூலவர்களாக ஜெகநாதர், பாலபத்திரர் மற்றும் சுபத்திரையின் திருமேனிகள் மரத்தால் ஆனவை. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை இம்மூல திருமேனிகள் உரிய சடங்குகளுடன் புதிய மரத்தால் செதுக்கி அமைக்கப்படும். இக்கோயில் 12ஆம் நூற்றாண்டில் கிழைக்கங்க குல அரசன் ஆனந்தவர்மனால் கட்டப்பட்டது. இக்கோயிலின் மூலவர்களாக ஜெகநாதர், பாலபத்திரர், சுபத்திரை தனித்தனியாக 3 தேர்களில் ஏறி ஊர்வலம் வந்து ரத யாத்திரை திருவிழா ஆண்டிற்கு ஒரு முறை ஆடி பௌர்ணமி அன்று துவங்கி 9 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. ஜெகநாதரால் கவரப்பட்டு பல ஆண்டுகள் ஜெயதேவர் மற்றும் சாது ராமானந்தரும் இக்கோயிலுக்கு தொடர்புடையவர்கள். உலகப் புகழ்வாய்ந்த பூரி ஜெகநாதர் கோவில் தேரோட்ட திருவிழா ஆண்டுதோறும் 9 நாட்கள் நடைபெறும். தேரோட்ட திருவிழாவில் லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் நாடு முழுவதும் கலந்து கொள்கிறார்கள். தேரோட்ட திருவிழாவை முன்னிட்டு 16 சக்கரங்களை கொண்ட சிவப்பு மஞ்சள் நிற தேரில் உற்சவமூர்த்தியான பூரி ஜெகநாதரும், 16 சக்கரங்களை கொண்ட சிவப்பு பச்சை நிறமுடைய தேரில் பாலபத்திரரும், 12 சக்கரங்களை கொண்ட சிவப்பு கருப்பு நிற தேரில் சுபத்ரா தேவியும் எழுந்தருள்வார்கள். பாரம்பரிய வழக்கப்படி தேரோடும் ரத்ன வீதியை தங்கத் துடைப்பத்தால் பூரி நகர் மன்னர் கஜபதி பெருக்கச் சுத்தம் செய்வார். முதலில் பாலபத்திரர் தேரும் அதன் பின்னர் சுபத்ரா தேவி எழுந்தருளிய தேர்கள் புறப்பட்ட பின்பு இறுதியாக ஜெகநாதர் எழுந்தருளிய பின்பு தேர் புறப்படும். குண்டிச்சா கோவிலை நோக்கி செல்லும் ரத யாத்திரையின் ஒரு பகுதியாக வழியில் உள்ள மௌசிமா கோவிலில் ஜெகநாதர் ஓய்வெடுப்பார். அங்கிருந்து மீண்டும் தேர் புறப்பட்டு பூரி ஜெகநாதர் கோயில் வந்தடையும். தேரோட்டத்திற்காக ஆண்டுதோறும் 45 உயரம் 35 அகலம் கொண்ட புதிய தேர் மரத்தால் கட்டப்படுகிறது. ஆலய கொடிமரம் ஏழைகளுக்கு அருள்பவன் என்னும் பொருளில் பதி தபவன் பாவனா என்று அழைக்கப்படுகிறது. இவை இரண்டையும் வணங்கினாலே ஜெகநாதன் அருளை பூரணமாக பெறலாம் என்று கூறப்பட்டுள்ளது. சர்வம் கிருஷ்ண அர்ப்பணம். தெய்வம் எல்லா இடத்துலையும் பல விதங்களை அந்த மன்னர்களும் ராஜாக்களும் தன் வாழ்நாள தன்னுடைய வாழ்க்கையை தெய்வத்துக்காக அர்ப்பணித்து அதன் மூலம் தர்மத்தையும் சத்தியத்தையும் நிலைநாட்டி மக்களுக்கு நல்ல வாழ்வை கொடுத்தார்கள். இவை அனைத்தும் நாம் புரிந்து கொண்டு நாமும் எல்லோரும் ஒற்றுமையாக நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்த அனைவருக்கும் ஆசீர்வாதம். எம்பெருமானார் ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.